ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அங்கே நாம் அந்த சப்தரிஷி மண்டலம் தான் உகந்த இடம். இந்த சூரியனுடைய நிலைகள் அழிந்தாலும் இந்த சப்தரிஷி மண்டலம் உருக்கணைந்து அதனை அகண்ட வெளிப்பாதைகள் செல்லும் திறன் பெற்றது. அகண்ட வெளிப்பாதை சென்றாலும் நஞ்சினை ஒதுக்கி உணவின் தன்மை என்று ஒன்று சேர்த்த நிலைகள் கொண்டு மகிழ்ந்து வாழும் நிலைகள் என்றும் நிலையானது. ஆகவே இந்த மனிதனானுக்கு நிலைப்படுத்தும் உணர்வு தீமைகளை சமப்படுத்தும் நிலைகள் பெற்றவர்தான் பரசுராம். எண்ணங்களால் சமப்படுத்தி எண்ணத்தின் உணர்வுகள் ஒளியாக்கி உணர்வின் தன்மை என்றும் ஒளியின் சரீரமாக பெறும் தகுதி பெற்ற இந்த மனித உடலை இழந்தாது. இந்த மனித உடலை இழப்பதற்கு முன் அருவொளியின் உணர்வை கூட்டி இந்த உடலை விட்டு அகன்றால் இன்னும் பதினாறு என்ற நிலையில் அகண்ட வழியில் நாம் என்றும் பிறவியில்லா நிலை கொண்டு மகிழ்ந்து வாழும் பேரின்ப பெருவாழ்வு என்ற நிலையை அடைய முடியும். அந்த நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். எத்தகைய கோடி செல்வம் இருப்பினும், கோடி நண்பர்கள் இருப்பினும், கோடி நண்பர்கள் பால் நாம் பழகியிருப்பினும் நமது உணர்வுகள் நாம் இந்த உடலிலே வாழும் வரைதான். இந்த உடலில் நாம் எத்தகைய நிலையை சேர்க்கின்றோமோ அதன் வழிதான் இந்த உடலை விட்டு செல்லுகின்றது. ஆகவே அழியா செல்வமான அருள் செல்வம் இந்த துருவ மகிழ்ச்சி நிலைதான். ஆக துருவ நட்சத்திரம்தான் என்ற நிலையை முடிவாக்கி இந்த வாழ்க்கையில் என்றும் அழியா பருவம் பெற வேண்டும் என்ற இந்த உடலை சேர்த்தால் அது அழியா செல்வமாக வருகின்றது. ஆகவே இந்த உடலை விட்டு எந்த நேரம் சென்றாலும் நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையும் பருவத்தை பெற வேண்டும். நாம் இப்போ முந்தைய நிலைகள் இழந்த அவர்களை நாம் அந்த விண்ணின் ஆற்றலை நமக்குள் பெருக்கி நாம் சார்ந்தோர் நம்முடைய வாழ்ந்த ஆன்மாக்களை உந்து விஷயாக வைத்து நாம் அங்கே அனுப்புகின்றோம். ஆகவே இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு மற்ற கோள்களின் நிலையை விஞ்ஞான அறிவால் அதனுடைய நிலையை இருந்த இடத்திலே இருந்த கண்ணாடியின் ஆக்கத்தை அதை பெரிதாக்கி அதனின்று வருவதை கம்ப்யூட்டரில் பதிவாக்கி இந்த அதனுடைய இயக்கப்பொறிகளை பல மடங்கு பெருக்கி அந்த உணர்வின் எலக்ட்ரானிக் என்ற நிலைகளில் அது மாற்றப்பட்டு நாடாக்களில் உருவாக்கப்பட்டு ராஜ உந்து விஷய ராக்கெட்டால் விண்ணில் ஏவப்பட்டு அது பிரபஞ்சத்தில் பரவப்படும் போது இதன் முகப்பிலே எந்த கோளின் உணர்வின் நிலையை எலக்ட்ரானிக்காக மாற்றப்பட்டுள்ளதோ ஆக அதே சமயம் ஒவ்வொரு கோளும் உமிழ்க்கும் உணர்வுகளை சூரியன் அதனது உணர்வுகளை எலக்ட்ரானிக்காக மாற்றி அந்த கோளின் தன்மையை கொண்டு அது சுழற்சி ஆக்கியிருக்கும். ஆகவே இதே உணர்வின் தன்மை எலக்ட்ரானிக் தன்னுடைய எண்ணத்தின் தன்மை அடைந்த பின் அந்த முகப்பில் உள்ள உணர்வுகள் அந்த கோளுக்கு அழைத்து செல்லுகின்றது. இதே போலதான் நாம் எடுக்கும் உணர்வுகள் அனைத்தும் இன்றைய நிலைகள் நாம் உடலுடன் சேர்த்து நாம் அதை வலுப்படுத்தி இன்று உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களை நம்முடன் தொடர்கொண்ட உணர்வின் வலுகொண்டு அதனின் உணர்வின் வலுகொண்ட சப்தரிஷி மண்டலங்களையும் துருவ நட்சத்திரத்தின் வலுகொண்ட உணர்வின் துணை கொண்டு நாம் அவர்களை உந்தி தள்ளப்படும் போது எதனுடன் கலந்து எதை அனுப்பினோமோ அவர்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்தை சென்று அடைகின்றார். ஆக இந்த உடல் பெறும் உணர்வு அங்கே கரைக்கப்படுகின்றது. உணர்வு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைக்கப்படுகின்றது. நாம் நம்முடைய நிலையை கொண்டு அங்கே சென்ற நிலைகளை நம்முடைய எண்ணங்கள் அங்கே செலுத்தப்படும் போது துரித நிலையை கொண்டு அங்கே ஊடுருவுகின்றது, இணைகின்றது. அதன் தொடர் வரிசை கொண்ட உணர்வுகளை நாம் எளிதில் சுவாசிக்க முடிகின்றது. நாம் இரத்த நாணங்களில் கலக்க முடிகின்றது. நம்ம இரத்த நாணங்கள் உடல் முழுவதும் சுழலப்படும் போது நமக்குள் பகமை உணர்வுடைய நிலைகளை இது சிறுக சிறுக அடக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆனால் இதை அடக்கினாலும் நாம் நுகர்ந்து உயிருடன் ஒன்றும் போது அது பெருகும் தன்மை வருகின்றது. பல தீமையின் உணர்வு ஊழ்வினை என்ற வித்தாக பதிவு செய்துள்ளது. ஆக நிலங்களில் ஏற்கனவே பதிவான எட்டு வருடங்களுக்கு மழைநீரை கண்ட பின் துளிருற்று எழுப்பது போல நமக்குள் மறைந்திருந்த நம் உடலில் தீமை செய்யும் உணர்வின் அணுக்கள் இங்கே காலத்தால் செயல்படும் உணர்வை நுகரும் நேரத்தில் அது நமக்குள் தேடும். அந்த உணர்வின் தன்மை நாம் இரத்த நாணங்களில் ஈர்க்கப்பட்டு அது வளரத் தொடங்கும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் தொடர் வரிசையில் இருப்பதனால் நமது விடாமுயற்சி அருள் மகிழ்ச்சி உணர்வு நமக்குள் பெருக்க வேண்டும் என்றும், நமக்குள் எத்தகைய நோய் இருப்பினும் அதை மறக்க அருள் மகிழ்ச்சி உணர்வு என் இரத்த நாணங்களை கலக்க வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்றும் இப்படி நாம் அடுத்தடுத்து அதிகமாக சேர்க்கப்படும் போது எதன் வழி என்று ஒவ்வொரு நோய்க்கும் காரணப்பெரு சக்கரை சத்து, இரத்த கொதிப்பு, முடக்கவாதம், வாதம் என்ற நிலைகளை பிரிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த உணர்வின் தன்மை கொண்டு நம் உடலிலே எத்தகைய வைத்த வழியோ மற்ற நிலையோ சிந்திக்கும் திறன் இல்லையா இல்லாதவர்தான் செயல்படுத்த முடியாது. ஆக நமக்குள் எடுக்கும் இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் பரப்பப்படும் போது இந்த உணர்வுகள் பெருகுகின்றது. ஆகவே இதன் வழி நமக்குள் அந்த அருளின் தன்மையை நாம் கூட்ட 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 நாம் இரத்த நாணங்களில் பெருக்க பெருக்க அவை தனிவாகின்றது. ஆகவே நாம் தொடர் வரிசையில் நமது எண்ணங்களை அந்த துருவ நட்சத்திரத்துடனும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்திடல் வேண்டும். ஆகவேதான் காலம் குறுகியிருப்பதனால் முந்தி சூரியனை பார்க்க சொன்னேன், சூரியனுடைய ஒளிக்கதிர்களை பார்க்க சொன்னேன். அக்காலம் அது வித்தியாசமாக இருந்தது. ஆனால் நேரடியாக இனி அதிலெல்லாம் தொடர் கொண்டால் இந்த நச்சுத்தன்மைகள் அதிகரித்து விட்டது என்பது காரணத்திற்காக தான் நாம் குறுகிய காலங்கள் நெருங்கி வரப்படும் போது இது தொடர்பு அந்த துருவ நட்சத்திரத்துடனே நாம் ஒன்றி வாழ்ந்திட வேண்டும். அதன் தொடர் கொண்ட உணர்வுடன் தான் வாழ வேண்டும். ஆக அகஸ்தியன் இந்த பூமியில் எடுத்த நிலையும் அவன் துருவனான நிலையும் இந்த நிலையில் இருப்பதனால் அந்த அடிப்படை வரிசையில் நாம் நுகர்ந்து நமக்குள் ரெப்ப இரத்த நாணங்களை பெருக்குவோம். ஆக அறியாத இருளை நமக்குள் அதை அடக்குவோம். அருள் மகிழ்ச்சியின் அருள் நாம் என்று வா ஒன்றி வாழ்வோம் என்ற நிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை தொடர்வோம் என்று பிரார்த்திக்கின்றேன். இன்றைய நிலைகளில் நாம் அடுத்து துருவ அடுத்து தியானத்தில் மூதாதைகள் இதற்கு முன் எண்ணம் இல்லாது சென்ற அந்த ஆன்மாக்களை நம்முடன் தொடர்பு கொண்ட உணர்வின் துணை கொண்டு அந்த ஆன்மாக்கள் சூட்சம நிலை அடைந்ததனால் நாம் ஆயிரக்கணக்கோர் அந்த கூட்டு தியான அமைப்பில் அந்த ஆன்மாக்கள் பிரிந்து சென்றால் இதன் வலுவின் தன்மை கொண்டு அந்த முகப்பிலே நாம் உந்து விசையாக அந்த ஆன்மாக்களை உந்தச் செய்து நாம் எதன் உணர்வு கலந்தோமோ அதனுடன் இணைக்கச் செய்யும் நிலைகளை பெற்று அவர்கள் உயரச் செய்ய நம்முடைய உணர்வுகளும் உயர்வும் எண்ணங்கள் நமக்குள் பெறுகின்றது. வரிசைப்படுத்தி நம் குரு காட்டிய அருள்வழியில் அகற்றின் பாதையில் நாம் செல்வோம். அருள் வழி படர்வோம். இருளை அகற்றும் ஆற்றலை பெறுவோம். என்றும் ஒளிச்சுடராக வாழும் நிலையான உணர்வுடன் நாம் ஒன்றி வாழ்வோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.